Hi friends, welcome to Sai green vlogs. இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பையனுக்கு வந்து மொட்டை அடிச்சுட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு எல்லோரும் ஃபேமிலியோடு வந்து மலையனூர் கோயிலுக்கு வந்து ஜாலியாக வந்து கிளம்பிட்டோம். வாங்க இப்போ நாங்கள் கோயிலுக்கு போய்ட்டு என்னென்னலாம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் வச்சு பாட்டெலாம் போட்டு ஜாலியாக வைப் பண்ணிகிட்டே வந்து நாங்கள் வந்து கோவில் போயிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கோவிலில் வந்து கோழி அறுத்து வந்து குழம்பு வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்குறதுக்காக வந்து இங்கே வந்து வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டு வாங்கிட்டு வரதுக்காக சித்தப்பாலாம் போயிருக்காங்க. அதனால தான் நாங்கள் வந்து இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கோவிலுக்கு வந்து வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோவிலுக்கு வந்துட்டு எல்லோரும் பொங்கல் வைக்கணும்ல, அதனால் வந்து அடுப்பெல்லாம் செட் பண்ணிட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க எல்லாருமே. எங்கள் சித்தப்பா தான் கல்லெல்லாம் வச்சு குச்செல்லாம் வச்சு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் பிஸி, ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சிட்ருக்காங்க. இங்கே வந்து எங்கள் மாமா பையன் வந்து ஃபோன் பார்த்துட்டு ஜாலியாக உக்காண்ட்ருக்கான். நானும் அவனும் தான் வச்சுன்னு ஃபோன் பார்த்துட்டு இருந்தோம். ரைம்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு அப்படியே உக்காந்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மொட்டை அடிக்கிறதுக்காக மொட்டை அடிக்கிற இடத்துக்கு வந்து வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமாவுக்கு அப்புறம் சக்திக்கு அப்புறம் அவங்க தாத்தாக்குன்னு சொல்லிட்டு மூணு பேரும் மொட்டை அடிக்க போகிறாங்க. அதனால வந்து மொட்டை அடிக்கிறதுக்காக வந்துட்டோம். செம அழ கத்திக்கிட்டே இருந்தான். ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் வந்து கத்திக்கினே இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். சமாளிக்கவே முடியல அவனை.
பாருங்கள், இப்போ மொட்டைலாம் அடிச்சுட்டு ரிலாக்ஸாக வந்துட்டான். அப்போ கூட வந்து அவன் ஃபோன் தான் வந்து பார்த்துன்னு இருக்கான். இப்போ வந்து போயிட்டு குளிச்சுட்டு புது ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு ஜம்முன்னு ரெடி ஆகிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். மொட்டைலாம் அடித்து முடிச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து கிளம்புறோம். ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகும்போது அங்கே வந்து நம்மளை வந்து ஸ்கேன் பண்ணிட்டு ஒரு பில்லு மாதிரி கொடுப்பாங்க. அது திரும்ப எடுத்து போய் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட திரும்ப ஒரு வாட்டி ஸ்கேன் பண்ணுவாங்க.
பட்டுக்குட்டி.
அதுக்கப்புறமா வந்து நம்ம கிளம்பிடலாம். அதுக்கு தான் வந்து நாங்கள் இங்கே நின்றுட்டுருக்கோம். மொட்டையெல்லாம் அடித்து முடிச்சுட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பொங்கல்லாம் வச்சோம்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஒரு சாமியாண்டே வச்சு படைச்சிட்டு இப்போ வந்து கோவிலுக்குள்ளே போயிட்டு உள்ளே இருக்க கருவறையில் இருக்க சாமியை பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் கிளம்பி வந்துட்டோம். இது மெயின் கேட்டாக இது சைட் கேட்டான்னு எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு எலுமிச்சம்பழம் வந்து எடுத்துகிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு வந்து எல்லோரும் சுற்றி அந்த காலில் மிதிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து அதுதான் எலுமிச்சம்பழத்தை சுற்றி போட்டுட்ருக்காங்க.
துய் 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 உள்ள போலாமா? துய் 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 துய்.
கோவிலுக்குள்ளே என்ட்ரான உடனே சின்னதாக ஒரு சாமி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன சாமின்னு தெரில. அவங்க வந்து இப்போ வந்து விளக்கேற்றிட்டு இருக்காங்க. விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸ் என்ட்ரானோடனே ஸ்ட்ரெயிட்டாக இந்த சாமி இருக்குது. சாமியை பார்க்க தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து இந்த கோழி ஆடெல்லாம் சுற்றி வர்ற இடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சாமி அம்மன் வச்சு வச்சுருக்காங்க. அப்படியே கோவில் சுற்றிட்டு உள்ளே போயிட்டு சாமி பார்க்கலான்ட்டு நாங்கள் எல்லோரும் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சாமி பார்க்கறதுக்காக லைனில் நின்றுட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து ஒரு நியூ மேரிட் கப்பல் வந்தாங்களா, சரி அப்படியே ஒரு கிளிப் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தோம். அங்கே வந்து ஒரு சமாதி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஏதோ ஒரு முனிவர் மகா சமாதி அடைஞ்சிட்டார். அங்கே வந்து சித்தர் வந்து அங்கே சமாதி போட்டு அங்கே வந்து நம்ம காசெல்லாம் வந்து இங்கே வந்து தூக்கி போடுறாங்க. அந்த பேனரில் என்ன இருக்குன்னா, வீ கேமரா ஃபோனு எல்லாம் not allowed சொல்லிட்டு போட்டிருக்கு. நான் வீடியோ எடுத்ததுனால எங்கள் அண்ணன் வந்து முதல்ல அதை ஃபஸ்ட்டு நீ வீடியோ எடுன்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருந்தான். அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளே என்ட்ரான உடனே உள்ளே போயிட்டு சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் திரும்ப வந்தாச்சு. ஃபோனில் அலோடு இல்லைன்றதுனால நாங்கள் வீடியோலாம் உள்ளே போயிட்டு எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். வரும்போது வந்து புளியோதரை வந்து கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை வாங்கிட்டு வந்து உக்காந்து எல்லோரும் வந்து கும்பலாக சாப்பிட்டுட்ருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கயிறு வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கயிறு தான் வந்து எல்லோரும் கையில் வந்து கட்டிகிட்ருக்காங்க, சாமி கயிறு. ஃப்ரெண்ட்ஸ் வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டு உக்காந்துட்டு அதுக்கப்புறமா இப்போ வந்து கிளம்பியாச்சு. போகும்போது கடையில் வந்து தேவையான திங்ஸ்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு நின்றுட்டுருக்காங்க.
சத்தி சத்தி.
மாமா பையனுக்கு வந்து பொம்மை வாங்கலாம்னு சொல்லிட்டு பொம்மை பார்த்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது ஏற்கனவே இருக்குது.
குபேரன் சாமி வாங்கிக்கமா. இது ஃபுல்லா நம்மளுக்கு நிறைய துட்டு தருமா.
ஆ, அதே மாதிரி வச்சுக்கிறேன் இன்னும். சத்
பட்டு உனக்கு அதுதான் வேணுமா? இது ஓணுமா பாரு, இதுதான் சாமி. சக்தி, உனக்கு என்னம்மா வேணும்? அப்புறம் வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்? எத்துக்கியா? இதோ பாரு, மேல பாரு, மேல பாரு. மேல பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இதோ பாரு, இதோ பாரு, இங்க பாரு.
என்ன பொம்மை அது? பச்சைக்கிளி வேணுமாண்ணா? பச்சைக்கிளி.
ஆ, வாங்கிக்க, இந்தா இந்த கையில வச்சுக்க.
இந்தா வேணா.
பச்சைக்கிளி பிடிக்கலையா?
இந்தா வேணாவா?
பச்சைக்கிளி வேணா.
காரு
அதே மாதிரி ஜீப் கார் தான் நம்ம மசன கொல்லைக்கு வாங்கி கொடுத்தோம்.
புடி வச்சுக்க வேணா.
ஏ ஃப்ளைட் வேணுமா? இல்லை துப்பாக்கி வேணுமாடா சத்தியமா? இந்த இது வேணுமா? இங்கே பாரு காட்டுறி, இப்படி காட்டுறி சத்தி இங்கே பாரு.
அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ் பொம்மைலாம் வாங்கிக்கிட்டு அப்புறம் எங்கள் பாப்பாலாம் உண்டியல் வாங்கினாங்க. அப்புறம் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து நாங்கள் கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் வந்து பொங்கல் வச்ச இடத்துக்கு தான் போகிறோம். அங்கே போயிட்டு சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு.
ஒரே ஒரு வாட்டி சொல்லிடு. சக்தி சொல்றேன்னா அதே சக்தி சக்தி எடுத்துக்கோங்க போயிடலாம்.
வாங்க. ம்
இங்க வேணாம், எடுத்துக்கலாம். சாப்பிட்றதா இருந்தா சாப்பிடுங்க, உட்காருங்க. இங்க வேணாங்க. ஏன் திருப்பி வேற இறங்கி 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 எடுப்பீங்களா? அப்படியே உட்காந்து ஆள் கொஞ்சம் சாப்பிட்ருங்களா, போயிடலாம்.
நீங்கள் என்ன கேட்பீங்க? போஸ்டரில் சாப்பிட்டுன்னு போகலாம். அப்படின்னா இன்னொன்று வாங்கிக்கலாம். போஸ்டரில் பத்து ரூபாய் இருந்தால் கொடுங்க.
காட்டு போட்டு விட்றோம்மா வலையில். சக்தி இங்க இருக்கிறவங்க கையில எல்லார் கையிலும் உண்டியல்ல வசூல் பண்ணிடு.
ஏன் அப்படி ஃப்ரீயாக போய் சாப்பிட்டா உங்களுக்கு அதுக்குள்ளே மனசு மாறிடுச்சே.
அதுதான் போட சொல்லி சொல்றேன். எல்லாம் போடுறவங்க எல்லாம் ஒரு ஒரு நோட்டா போடணும். சரியா? வாங்க தொடறவங்களாம் தர்றவங்களா.
கோழி அறுத்து வந்து குழம்பு வச்சு எல்லோரும் வந்து சாப்பிட உக்காந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சாய் க்ரீன் விளாக்ஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவை சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா பாய். ஏதாவது ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இல்லை, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நீ வாங்கி தன்றா சக்தி ஜெகனா.
பாய்.